உலகில் முதன் முதலாக ஊழலை ஒழிக்க AI அமைச்சரை நியமித்து ஒரு நாடு உலகையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த AI அமைச்சர் ஊழலை எவ்வாறு ஒழிப்பார் என்பது பற்றி பார்க்கலாம். இன்றைய உலகின் அனைத்து துறைகளிலும் வேகமாக பரவி வரும் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் AI தொழில்நுட்பம் தற்போது அரசியல் களத்திலும் நுழைந்துள்ளது. ஊழலை ஒழிக்கும் முயற்சியாக உலகின் முதல் செயற்கை நுண்ணறிவு அமைச்சரை நியமித்து அல்பேனிய நாடு வரலாற்று சாதனை படைத்துள்ளது. டியலா என பெயரிடப்பட்டுள்ள இந்த AI பாட் நாட்டின் பொது டெண்டர் நடைமுறைகளை மேற்பார்வையிட்டு ஊழலை தடுக்கும் பணியில் ஈடுபடும். உலக அரசியலில் திருப்புமுனையாக கருதப்படும் இந்த அறிவிப்பை பிரதமர் ஏடி ராமா நேற்று வெளியிட்டார். டெண்டர் முடிவெடுக்கும் விஷயம் தொடங்கி பல்வேறு பணிகளை AI அமைச்சர் பார்க்கும். இதன் மூலம் லஞ்சம் ஊழல் முறைகேடுகளை முழுமையாக ஒழிக்க முடியும் என்று அரசு நம்புகிறது. பாரம்பரிய அல்பேனிய உடை அணிந்த டிஜிட்டல் அவதாரமாக டிஎல்ஆ உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நியமனத்திற்கு ஆதரவும் எதிர்ப்பும் ஒரு சேர எழுந்துள்ளன. சிலர் இதை வெளிப்படைத்தன்மையான நடவடிக்கை என பாராட்டினாலும் மற்றவர்கள் AI அமைச்சரையும் ஏமாற்ற முடியும் என சமூக வலைதளங்களில் சந்தேகத்தை எழுப்பியுள்ளனர். அல்பேனிய அரசின் முயற்சிக்கு முக்கிய காரணம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைவதற்காக அல்பேனியா முயன்று வருகிறது. இந்நிலையில்தான் அந்த நாட்டிற்கு ஊழல் பெரும் தடையாக உள்ளது. இந்த சூழலில்தான் பிரதமர் ஏடி ராமா எடுத்துள்ள இந்த நடவடிக்கை ஊழலை ஒழித்து நிர்வாகத்தை நவீனமயமாக்கும் அவரது அரசியல் திட்டத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரம் தற்போது உலகம் முழுவதும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி வருகிறது. லஞ்சம் ஊழல் அதிகமாக உள்ள நாடுகளில் இதுபோன்ற நடைமுறையை பயன்படுத்தலாமே என பொதுமக்களே கோரிக்கை விடுத்துள்ளனர்.